முருங்கைக்கீரை தண்டில் சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கீரை எல்லாம் ஆஞ்சி எடுத்துட்டு இந்த தண்டு எடுத்துக்கலாம். எல்லா தண்டும் எடுத்துக்க வேண்டாம், எலசாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்த தண்டை நல்லா ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ட்ரைன் ஆன பிறகு இடுக்கல்லில் வச்சு நல்லா இடிச்சிக்கலாம். இல்லைன்னா பொடியாக கட் பண்ணி போடணுன்னாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இடிக்கும்போது இன்னுமே சத்து நல்லா இறங்கும், ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கடாயில் இந்த கீரையோட தண்டு போட்டுட்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு பூண்டு இடித்து போட்டுக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு இடித்து போட்டுட்டு ஒரு அரை வெங்காயம் போல் கட் பண்ணி போட்டுட்டு அரை ஸ்பூன் சீரகம், மஞ்சள் தூள், நல்லெண்ணெய். சூப்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை சூப்பு குடிக்கிறதுனால weight loss ஆகும். weight loss பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீக்லி த்ரைஸ் இந்த ஜூஸ் குடி இந்த சூப்பு குடிக்கலாம். முருங்கைக்கீரை தண்டில் நிறையா விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. முருங்கை மரத்தில் இந்த மாதிரி பட்டை, முருங்கைக்கீரை ஆஞ்சதுக்கப்புறம் தண்டு, முருங்கை பூவு எல்லாமே நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முருங்கை பட்டை வந்து நம்ம கஞ்சி செய்வாங்க, அதில் போடுவாங்க. இப்போது நல்லா வெந்துருச்சு, அதில் இருக்க சத்தெல்லாம் இறங்கிருச்சு, கலர் வந்து நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆயிருச்சு. ஸோ உங்களுக்கு வந்து நல்லா வடிகட்டணுன்னாலும் வடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த தண்டெல்லாம் மட்டும் கரண்டி வச்சு இப்படி எடுத்து போட்டுறலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் நல்லா ஃபில்டர் பண்ணி கொடுக்கலாம். இப்போ அது எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு சிட்டிக்கு அஜினோமோட்டோ போட்டுக்கலாம். அஜினோமோட்டோ போடும்போது இன்னுமே ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரை தண்டு சாப்பிடும்போது ஆட்டுக்கால் சூப்போட ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான அளவு மிளகுத்தூள் போட்டுக்கலாம், அஜினோமோட்டோ போட்டுக்கலாம். அஜினோமோட்டோ இப்போ எந்த சமையல்னாலும் சரி ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டால் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த முருங்கைக்கீரை சூப்பு குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கொடுக்கலாம். Thank you for வாட்சிங். Subscribe for more videos.
Subscribe.